கடகராசி ராகு தசை. இந்த ராகு தசை அதாவது அஷ்டம சனி விடுதலைய ஆன பிறகு ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து ராகு தசையில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தும். ஏன்னா ராகு தசை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு, புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வராது, அது வயதான காலத்துக்கும் தாண்டி வரும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு வயதான காலகட்டத்தில் வரும். அதே மாதிரி ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்பை பொறுத்து அவங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்புகள் இருக்கோ அதுல இருந்து ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே வச்சுக்கலாம். டோட்டலாகவே பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வயதான காலகட்டத்தில் வரும். ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே தான் இந்த ராகு தசை அப்படிங்கிறது வரும். ராகு தசையை பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்த பொறுத்து உங்க சுய ஜாதகத்துல எங்க இருக்கோ அது சார்ந்து பலன்களை கொடுக்கும். இப்ப ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு முழுமையா எடுத்துக்கலாம். இந்த கடகராசியில ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு தசை அப்படி எப்படி இருக்கும்? இப்ப ராகு தசை நடக்குது, பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. இந்த ராகு தசையில ஒரு சில பேருக்கு வந்து அஷ்டம சனியில பல கஷ்டங்களை கொடுத்துச்சு. அது இப்ப அஷ்டம சனி முடிஞ்சு, இப்ப அஷ்டம சனி முடிஞ்ச பிறகும் அந்த கஷ்டங்கள் எனக்கு தொடருது. இல்லை என்ன மாதிரியான மாற்றங்கள் எனக்கு வரும், என்ன கிரக புத்திகள் நடந்தால் என்ன மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறது பார்ப்போம். இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த ராசிக்கு பகை கிரகம் சொல்லக்கூடிய சனியுடைய வீடு, அதாவது இந்த கடகராசிக்கு பகை கிரகம் அப்படின்னாக்கா சனி பகவான் முதல் பகை கிரகம், அதன் பிறகு வந்து சுக்கிரனோட வீடு, அதன் பிறகு புதனோட வீடு. இந்த மூன்று இடங்கள், அதாவது மூன்று கிரகங்களோட வீட்டில் இந்த ராகு பகவான் இருந்து தசை பண்ணுச்சுன்னா கடுமையான கஷ்டங்களை கொடுத்துருக்கும். இது தவிர்த்து வேற எங்க இருந்தாலும் சரி நார்மலான பலன்களை கொடுத்துருக்கும். அந்த இடத்துல கூட ஒரு சில பேருக்கு கஷ்டங்களை கொடுத்துருக்கு அப்படின்னாக்கா வீடு கொடுத்த கிரகம், அதாவது யோகம் செய்யக்கூடிய வீடு அப்படின்னாக்கா சூரியனோட வீடு, சந்திரனோட வீடு. அது மட்டும் இல்லாம இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய வீடு எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா சூரியனோட வீடு, சந்திரனோட வீடு, செவ்வாயோட வீடு, குருவுடைய வீடு. இந்த வீட்டுல இந்த ராகு பகவான் இருந்து தசை பண்ணி இருந்தும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கு. அதுக்கு என்ன காரணம்? இந்த ராகு தசை ஏன் கஷ்டத்தை கொடுக்குது, இல்லை ஏன் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா, உங்க ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டுல இருந்து அந்த வீட்டதிபதி, அதாவது செவ்வாய் வீட்டுல இருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த செவ்வாய் வந்து கூடவே இருந்தாலும் உங்களுக்கு அந்த செவ்வாய்ங்கிறது பாதிப்பு. ஏன்னா செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார், பரவாயில்ல ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். அதுலேயே வந்து முதல் பன்னெண்டு வருஷம், பின்னாடி ஆறு வருஷம் அப்படின்னு லக்ன யோகத்தை பொறுத்து அது மாதிரி பலன்களை கொடுத்துரும் பதினெட்டு வருடத்துல. இல்ல கூட இல்ல வேற எங்கேயாவது அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய் பகவானா இருந்தா மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், இல்ல நீசத்துல இருக்கிறாரு, இல்லை உச்ச வக்கரமா இருக்கிறாரு, இது மாதிரி இருந்தா உங்களுக்கு அந்த ராகு தசை அப்படிங்கிறது கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம குருவுடைய வீட்டுல இருந்தாலும் அதே கதை தான். குருவுடைய வீட்டுல ராகு இருந்து ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான் நீசமாயிருந்தாலும் பிரச்சனைகளை கொடுக்கும், உச்ச வக்கரமாயிருந்தாலும் பிரச்சனைகளை கொடுக்கும். அது மாதிரி மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலும் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். இது வந்து அஷ்டம சனியில உங்களுக்கு கடுமையான ப்ராப்ளத்தை கொடுக்கும். இது மாதிரி கொடுத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஏன்னா இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தசையை பொறுத்த வரைக்கும், அதாவது ராகு தசையை பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்தை பொறுத்து வீட்டு அதிபதியோட காரகத்துவங்களை வாங்கி டோட்டலாவே அந்த தசையில கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ உங்க சுய ஜாதகத்துல யோகம் செய்யக்கூடிய வீட்டுல இருக்கா, இல்ல அவயோகம் செய்யக்கூடிய வீட்டுல இருக்கா? யோகம் செய்யக்கூடிய வீட்டுல இருந்து யோகத்தை கொடுத்ததா இல்ல அவயோகத்தை கொடுத்ததா? யோகத்தை கொடுத்தது அப்படின்னாக்கா நல்லா இருக்கு, அந்த வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். அவயோகத்தை கொடுத்தது, நிறைய கஷ்டங்களை கொடுத்தது அப்படின்னாக்கா அந்த வீட்டு அதிபதி சரியில்லை, வீட்டு அதிபதி ராகு பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி வேற லக்னமா இருந்து அந்த வேற லக்னத்துக்கு யோகராக இருந்தால், யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் இந்த ராகு தசை அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். யோகம் செய்யக்கூடிய இடம், யோகம் செய்யக்கூடிய கிரகம், அதை பொறுத்து தான் இந்த ராகு பகவான் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்துல வலிமையை பொறுத்து, அது ராகு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து பலன்கள் மாறுபட்டு கொடுக்கும். அதாவது ஒரே மாதிரியா கொடுக்கும். ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்துன்னு எடுத்துக்கலாம். இப்போ ராகு தசை ஆரம்பிச்சு எனக்கு நிறைய நல்ல பலன்கள் நல்லாவே இருந்துச்சுங்க. ராகு தசை ஆரம்பிச்ச பிறகு எனக்கு தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருந்தது. ஆனா அஷ்டம சனி வந்த பிறகுதான் எனக்கு உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்தது. அதன் பிறகு வந்து கடன் பிரச்சனை, அதன் பிறகு தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. ஐம்பது வயசுக்கு மேல எனக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்? ஐம்பது வயசுக்கு மேல இப்போ ஒரு சில பேருக்கு வந்து வேலையில பிரச்சனை கொடுத்துருக்கோம், அந்த வேலை கிடைச்சிருக்காது திரும்பவும். இப்போ அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு வேலை கிடைக்குமானாக்கா இப்போ வயசு பார்க்கணும். ஒரு சில பேருக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு வயசுலாம் வந்து வேலைக்கு எடுக்கிறதுக்கு பிரச்சனை வருது, இந்த வயசுல வேலைக்கு எடுக்கணுமா அப்படின்ட்டு. இப்போ நாற்பது முப்பது இது மாதிரி இருக்கிறாங்க இல்லையா, புதுசா படிச்சுட்டு வேலை வராங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ல வராங்க இல்லையா. இள வயசுல இருக்கிறவங்களுக்கு நிறைய வேலை கிடைக்குது. ஆனா ஐம்பது வயசுக்கு மேல ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல வேலை பாதிப்பு நிறைய கொடுக்குது. போன வேலை திரும்ப கிடைக்குமா? அது தசா புத்தியை பொறுத்து. ஒரு சில பேருக்கு வந்து புத்தி நடத்தக்கூடிய கிரகம் நல்லா இருந்துச்சுனாக்கா உடனே வேலை கிடைச்சிரும், வேலையில வந்து பரவாயில்லைங்க உடனே உடனே கிடைச்சிரும். இல்ல வெளிநாட்டுல இருந்தா அந்த வெளிநாட்டுல வந்து அந்த கான்ட்ராக்டர் பேசிக்கு வேலை இருக்கு இல்லையா, அது முடிஞ்சிரும். கரெக்டா அது முடியும். உங்களுக்கு முன்னாடியே ஒரு பத்து வருஷமா கான்ட்ராக்டர்ல போயிட்டு இருப்பீங்க, கரெக்டா அந்த பத்து வருஷம் அந்த அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அது முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வேலை கிடைச்சிருக்காது. ஒரு சில பேருக்கு நல்ல தசையா இருந்தா அஷ்டம சனி முடியிற வரைக்கும் வேலை இருந்திருக்கும். இப்ப அஷ்டம சனி முடிஞ்ச உடனே வேலை போயிருக்கும். அந்த வேலை கிடைக்குமா அப்படின்னாக்கா அது எப்படி உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகு பகவானுக்கு தசை நடத்தக்கூடிய ராகு பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா அந்த வேலை பிரச்சனை வந்து வேலையில பாதிப்பு வந்து வெளியேறக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். அதே மாதிரி அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் சுபத்துவமா இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், இன்னும் ரெண்டு வருஷம் எக்ஸ்டன் ஆகும், இல்லை ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்டன் ஆகும் அப்படியே வேலை.
அது மாதிரி ஒரு சில பேருக்கு வந்திருக்கு. இருந்தாலும் இப்போதைக்கு இப்போ அஷ்டம சனி எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சுங்க, எனக்கு நிறைய தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, உடல்நிலை ரீதியாக, நிறைய குடும்ப வாழ்க்கையில எனக்கு பிரச்சனைகள் கொடுத்துச்சு, பசங்க வழியில பிரச்சனை கொடுத்தது, மன நிம்மதி இல்லை அப்படின்னீங்கன்னாக்கா இப்போ தொடருது. அதுல வந்து அந்த பிரச்சனைகள் வந்து மீண்டு வரல. ஒரு சில பேர் வந்து சொத்து பத்து பிரச்சனைகளை கொடுத்துருக்கேன். ஏன்னா செவ்வாயோட வீட்டுல இருந்துச்சுனாக்கா கண்டிப்பா செவ்வாயோட வீட்டுல இருக்கும்போது சொத்து பத்து பிரச்சனைகள், ஒரு ப்ராப்பர்ட்டி எதுவுமே வச்சிருப்பாங்க, அது திரும்ப எடுத்துன்னு வந்திருக்க முடியாது. ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து அடமானத்துல வச்சு அதை வந்து மீட்டெடுக்க முடியாம கடன் பிரச்சனைகளை தத்தளிப்பாங்க. இப்ப வருமானம் வராம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது மாதிரி இப்ப வருமானம் வந்தாதான் அந்த ப்ராப்பர்ட்டி மீட்டெடுக்க முடியும், இல்லை வந்து சொத்து பிரச்சனையை தீர்த்துக்க முடியும், அப்படி இல்லைன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க முடியும், வீடு கட்டி குறையா இருக்கு இல்லையா, அந்த குறையை நிவர்த்தி பண்ண முடியும். இவ்வளவு இருக்கு. இத்தனையும் எனக்கு வந்து எதிர்பார்ப்புகள் இருக்குங்க. இந்த ராகு தசையில எனக்கு வந்து எதுவுமே நடக்கல. அஷ்டம சனி விடுதலையான பிறகு, இப்ப அஷ்டம சனி எனக்கு கஷ்டத்தை கொடுத்ததுன்னு சொன்னாங்க, சரி ஓகே, விடுதலையான பிறகும் எனக்கு வந்து ஏன் அப்படி கொடுக்குது அப்படின்னா அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருக்கும். இப்ப மறைவு ஸ்தானத்துல இருக்கு, சரி ஓகே, இதுக்கு என்னதான் பண்ணலாம், இப்ப அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னா உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு கண்டிப்பா வேணும். அடுத்தவங்களை நம்பாம நீங்க முயற்சி பண்றது, உங்களுடைய உழைப்பை நீங்க போடுறது இந்த காலகட்டங்கள்ல நல்லது. இருந்தாலும் எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணீங்க. இப்ப வேலையில இருக்கிறீங்களா, இப்ப ஐம்பது டு அறுபது, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் கூட வேலையில இருக்கிறவங்க இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு வேலையில இருக்கிறாங்களா, எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. தசாபுத்தி சரியில்லைனாக்கா, இல்ல தசாபுத்தி சரியா இருக்கு அப்படின்னாக்கா உடனே உடனே கிடைச்சிரும். தசாபுத்தி சரியில்லைன்றதுனால தானே இவ்வளவு ப்ராப்ளம். இவ்வளோ வந்து இப்போ அந்த சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போன பிறகு இது வந்து இந்த நிலைமைக்கு இப்போ எனக்கு மன அழுத்தம், வேலையில பாதிப்பு எல்லாமே வருது அப்படின்னாக்கா அந்த தசாபுத்தி சரியில்லை தானே. இப்போ எப்போ எனக்கு கிளியர் ஆகும்? இப்போ புத்தி நடத்தக்கூடிய கிரகத்தை நீங்க பார்க்கணும். புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இப்போ வந்து ராகு தசையில சுக்கிர புத்தி சென்டர் பகுதி, அதாவது சென்டர் பகுதின்னு சொல்ல முடியாது, பன்னிரெண்டு வருடம் முடிஞ்சு பதிமூணாவது வருடத்துல அடியெடுத்து வைக்கும்போது சுக்கிர புத்தி உங்களுக்கு சென்டர் பகுதியில பிரியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல் பன்னெண்டு வருஷம் ஒரு பலன், பின்னாடி ஆறு வருஷம் ஒரு பலன். முதல் பன்னெண்டு வருஷத்துல நான் நல்லா இருந்தேங்க, எனக்கு வந்து இடையில அஷ்டம சனி வந்து ரொம்ப எனக்கு காலி பண்ணி விட்டுச்சு, கஷ்டத்தை கொடுத்துச்சு. இப்போ வந்து மீண்டு எழுமானாக்கா அந்த பன்னெண்டு வருஷத்துக்குள்ள இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் ஏதோ ஒரு டிஸ்டர்ப் பண்ணியிருக்கலாம், ஒண்ணு மறைவு ஸ்தானத்துல இருக்கலாம். அடுத்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் வரும்போது அந்த டேட் வரும்போது அதுல இருந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இப்ப பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இருக்கிறீங்க, பன்னெண்டு வருஷத்துல நான் நல்லா இருந்தேன், பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அஷ்டம சனி வந்தது, அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு தான் வரேன் அப்படின்னாக்கா அந்த ஆறு வருடம் அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அந்த ஆறு வருடம் பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் கொஞ்சம் கேள்விக்குறிதான். இதுல வந்து நீங்க கொஞ்சம் கவனமா தொழில், வேலை வாய்ப்பு எல்லாத்துலயுமே கொஞ்சம் பார்த்துக்கணும், எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இப்ப முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டேன், பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டேங்க, பன்னெண்டு வருஷத்துல அஷ்டம சனிலையும் கஷ்டப்பட்டேன், பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் எனக்கு கை கொடுக்கும்னா கண்டிப்பா கை கொடுக்கும். அதாவது ராகு தசையில சுக்கிர புத்தி, அந்த சுக்கிர புத்தியில இருந்து ஒரு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும்.
அந்த மாற்றம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக அந்த ஆறு வருடம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள், வேலையில, தொழில், குடும்ப வாழ்க்கை, உடல்நிலை, எது எதெல்லாம் உங்க வயசுக்கு இப்போ வந்து ஒரு ஐம்பது வயசுக்கு மேல எழுபது வயசுக்குள்ள இருக்கிறீங்க, இல்லை எழுபது வயசுக்கு மேலேயே அந்த இந்த ராகு தசை நடக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு? குடும்ப வாழ்க்கையில பசங்க கிட்ட வந்து நிறைய தொல்லைகள், அதாவது அவங்க சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, அவங்களுக்கு தொழில் சரியா அமையாம இருக்கிறது, வேலை வாய்ப்பு சரியா அமையாம இருக்கிறது, எல்லாமே வந்து கிளியர் ஆகும். அந்த ஆறு வருஷத்துல கொஞ்சம் கிளியர் ஆகும். இப்ப ஆறு வருஷமும் எனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குதுங்க. ஃபர்ஸ்ட் பன்னெண்டு வருஷத்துலயும் நான் கஷ்டத்துல தான் இருந்தேன். எனக்கு ராகு தசையை முழுமையா எனக்கு கஷ்டத்தை கொடுக்குது. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தசா நடத்தக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, அந்த ராகு பகவான், அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் முற்றிலும், அதாவது டோட்டலாவே பாதிக்கப்பட்டிருந்தால், அது வந்து வேற ஒரு அதாவது ராகு பகவானுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தால், அந்த கிரகம் வந்து அவயோக கிரகத்தோடு சேர்ந்திருந்தால், லக்ன பாவத்துக்கு மறைந்திருந்தால், இல்ல ராசிக்கே மறைவு ஸ்தானத்துல இருந்தால், இல்ல வீடு கொடுத்த கிரகத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்தால், வீடு கொடுத்த கிரகம்னாக்கா அந்த கிரகத்துக்கு வந்து கேதுவோட சேர்ந்து இருக்குன்னு வச்சுங்களேன், அது மாதிரி இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். இன்னொன்னு, இந்த ராகு பகவான் பதினெட்டு வருஷமும் நல்லது பண்ணணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு அஷ்டம சனி வந்தாலும் சரி, ஏழரை சனி வந்தாலும் சரி, பதினெட்டு வருடங்களும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கணும் அப்படின்னாக்கா ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் வக்கரமா இருக்கணும். டோட்டலாவே வக்கரமாயி இருந்தா சிறப்பு. டோட்டலா அதாவது வக்கர முடிவு ஒரு ரெண்டு நாள்ல வக்கர நிவர்த்தி ஆக போகுதுன்னா கொஞ்சம் கம்மி தான், அந்த பலன்கள் எப்பவுமே கம்மி தான். இல்ல வக்கரம் ஆரம்பிக்க போகுது, ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுது, அதன் பிறகு இந்த ஜனன கால ஜாதகம் வந்திருக்கு அப்படின்னாக்கா அதுவும் கொஞ்சம் கம்மி தான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் வக்கரமாய் இருந்தால் எல்லா விதத்திலையும் சிறப்பு. அந்த பதினெட்டு வருடங்களும் நின்று செய்யும், உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும், நல்ல பூஸ்ட் பண்ணி விட்டுரும் டோட்டலாவே. அது மட்டும் இல்லாம கூட இருக்கக்கூடிய கிரகம் என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்கு, சுப கிரகம் இருந்துச்சுனாக்கா அதனுடைய காரகத்துவத்தை வாங்கி அந்த தசையில நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துரும். ராகு பகவான் தசையில வந்து பதினெட்டு வருடங்களும் சுகபோக வாழ்க்கை, அதாவது வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி கொடுத்துரும். இதுல வந்து தசையை நம்ம பிரிச்சு தான் சொல்லணும். பன்னெண்டு வருஷம் ஒரு பலன், ஆறு வருஷம் ஒரு பலன். இன்னொன்னு பதினெட்டு வருடங்களும் நல்ல பலன்கள் செய்யணும் அப்படின்னாக்கா அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் வக்கரமா இருக்கணும். வக்கரமா இருந்தாதான் உங்களுக்கு அந்த முழுமையான பலன்களை எடுத்துக்கும். இந்த ராகு பகவான் முழுமையான பலன்களை உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து செய்யும். இப்ப அஷ்டம சனி முடிஞ்சு இதன் பிறகு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. என்னதான் இருந்தாலும் வயதான காலகட்டத்துல இந்த ராகு தசை வர்றதுனால இது வந்து உடல்நிலை தொந்தரவுகளை அதிகமாக கொடுக்கும், மருத்துவ செலவுகளை அதிகமாக கொடுக்கும். இருந்தாலும் உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த வயதான காலத்துல வரக்கூடிய ராகு தசைங்கிறது ஆயில நட்சத்திரக்காரர்களா இருந்தாலும் சரி, பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருக்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, வயதான காலகட்டத்தில் வருது அப்படின்னாக்கா உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. உங்களுக்கு தசை நல்லா இருக்குன்னாக்கா உங்க வாரிசு நல்லா இருப்பாங்க. உங்க வாரிசுங்க எங்க இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, தொழில், பிஸ்னஸ் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும். ஏன்னா அவங்க ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரியே தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு நல்ல டைம் உங்களுக்கு நடக்குதுன்னா அவங்களுக்கும் ஒரு நல்ல டைம் நடக்கும். இப்போ கஷ்டமான டைமு, இப்போ அஷ்டம சனி சரியில்லை, இப்போ சனியோட வீட்டுல இருந்து தசை பண்ணுதுன்னு வச்சிங்களேன், அதே மாதிரி தான் உங்களுடைய பசங்களோட ஜாதகத்திலையும் அந்த அமைப்புல தான் இருக்கும். அவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுத்துன்னு இருக்கும். சுய ஜாதகத்துல அந்த தசை வரலன்னா கூட வேற ஒரு தசை, அந்த தசை வந்து அவயோக தசையாக அமர்ந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கும். அது குடும்பத்துல வந்து நிறைய இருக்கு. இது வந்து ஒருத்தருக்கு மட்டும் ஒருத்தர் ஜாதகத்தை வச்சு எல்லாத்தையுமே சொல்லலாம். நிறைய இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. எல்லாமே வந்து ஒரு இடியாப்ப சிக்கலாக தான் இருக்கும். இந்த ஜாதக அமைப்பை பொறுத்த வரைக்கும் அதை கணிக்கணும் அப்படின்னாக்கா இடியாப்ப சிக்கலாக தான் இருக்கும். நிறைய அது நிறைய டீட்டெயில் எடுத்து தான் அதை பார்க்கணும். அதாவது ராகு தசை உங்களுக்கு வந்து ப்ராப்ளத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. நன்றி.